சாமிநாத பிள்ளை, ராமச்சந்திர கவிராயர் ஆகிய இருவரிடமும் தமிழ் கற்றவர் யாருன்னு கேட்கிறோம். இதில் ராமச்சந்திர கவிராயர்னு வராரு, அதுதான் முக்கியமா பார்க்கணும். நான் ராமானுஜ கவிராயர்னு வந்தா ஜி யு போப்னு படிச்சிருப்பீங்க. இந்த இடத்துல ராமச்சந்திர கவிராயர் கிட்ட தமிழ் கற்றவர் யாரு, அதே போல சாமிநாத பிள்ளை கிட்டையும் தமிழ் கற்றவர் யாருன்னு கேட்கும்போது ஆன்சர் எல்லிஸ். எல்லையா என்பவரிடம் தமிழ் கற்றவர் யாருன்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. எல்லையா கிட்ட தமிழ் கற்றவர் சீகன் பால்கு. தரங்கம்பாடியில் முதல் அச்சுக்கூடம் அமைத்தவர் யாருன்னு கேட்கிறாங்க. சீகன் பால்கு தான். தரங்கம்பாடியில் முதல் அச்சுக்கூடம் அமைத்து தமிழ் மொழியை முதன் முதலில் பதிப்பித்தவர் யாருன்னு கேட்டாலும் சீகன் பால்குன்னு தான் சொல்லணும். முத்துசாமி பிள்ளை என்பவரின் மூலம் வீரமாமுனிவரின் நூல்களை வெளியிட்டவர் யாருன்னு சொல்லி கேட்கிறாங்க. யாரோட உதவி மூலமா? முத்துசாமி பிள்ளை என்பவரின் உதவியின் மூலம் வீரமா முனிவரினுடைய நூல்களை வெளியிட்டவர் யார்? அந்த முனி முனி இந்த இடத்துல எலி எலி ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லிஸ் என்பவர் தான் வீரமாமுனிவரின் நூல்களை வெளியிட்டவர் எல்லிஸ். இந்த எல்லிஸ் இருந்ததுனால்தான் நமக்கு வீரமாமுனிவருடைய நூல்களான தேம்பாவணி போன்ற நிறைய நூல்கள் நமக்கு கிடைச்சது. வீரமா முனிவரினுடைய இந்த வரலாற்றை தமிழிலும் ஆங்கிலத்திலும் வெளியிட்டவர் யார்? வீரமாமுனிவரின் வரலாற்றை தமிழிலும் வெளியிட்டிருக்கிறாரு, ஆங்கிலத்திலும் வெளியிட்டிருக்கிறாரு. அவர் யாருன்னு கேக்குறாங்க. எல்லிஸ். பைபிள் முதன் முதலாக மொழிபெயர்த்த இந்திய மொழி எதுன்னு கேட்டா தமிழ் மொழி தான் அது. அதை மொழிபெயர்த்தவர் யாருன்னு தான் அந்த இடத்துல கேள்வியா கேட்கிறோம். பைபிளை முதல் முதல்ல தமிழ் மொழியில மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்கும்போது சீகன் பால்கு. பொறையாற்றில் காகித தொழிற்சாலை நிறுவியவர் யாருன்னு கேக்குறாங்க. சீகன் பால்கு தான். ஏன்னா இவர் தரங்கம்பாடியில அச்சுக்கூடத்தையும் சீகன் பால்கு நிறுவனாரு. பொறையாற்றில் காகித தொழிற்சாலையை நிறுவனதும் சீகன் பால்கு. முப்பத்தி ஏழு ஆண்டுகள் தமிழகத்தில் தங்கி சமய பணி புரிந்தவர் யாருன்னு கேக்குறாங்க. வீரமாமுனிவர். இந்த வீர மாமுனிவர் தான் முப்பத்தி ஏழு ஆண்டுகள் தமிழகத்தில் தங்கி சமய பணி புரிந்தார். கேரளா அம்பலக்காடு என்ற இடத்தில் மறைந்தவர் யாருன்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. வீரமா முனிவர். இந்த முனிவர் தான் இந்த காடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கேரளா பாலக்காடு இருக்கு இல்லையா, இந்த பாலக்காடு பக்கத்துல தான் இருக்கு அம்பலக்காடுங்கிறது. அங்கதான் வீரமா முனிவர் மறைந்தார். செந்தமிழ் இலக்கணம், கொடுந்தமிழ் இலக்கணம் ஆகிய நூல்களை இயற்றியவர் யார்? வீரமா முனிவர். வீரமாமுனிவர் தான் செந்தமிழ் இலக்கணம், கொடுந்தமிழ் இலக்கணம் ரெண்டுத்தையுமே வீரமாமுனிவர் இயற்றியிருக்கிறார். தமிழகத்திற்கு வந்து அசைவ உணவுகளை தவிர்த்து காவியுடையை அணிந்து தமிழ் சாமியாராகவே மாறியவர் யாருன்னு கேக்குறாங்க.
வீரமாமுனிவர். சுவடி தேடும் சாமியார் என்று அழைக்கப்பட்டவர் யாருன்னு கேக்குறாங்க. சுவடி தேடும் சாமியார் என்று வீரமாமுனிவர் அழைக்கப்பட்டார். கன்னியாகுமரியில் உள்ள காமநாயக்கன்பட்டி கிறித்துவ சபையினுடைய தலைவராக இருந்தவர் யாருன்னு கேக்குறாங்க. காமநாயக்கன்பட்டி கிறித்துவ சபையின் தலைவராக வீரமாமுனிவர். பெரிய நாயகி மாதா ஆலயம், அது கடலூர் மாவட்டத்தில் இருக்கு. இந்த ஏலக்குறிச்சிக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா திருக்காவலூர்னு சொல்லுவாங்க. பழைய பேர் வந்து ஏலக்குறிச்சி. அந்த திருக்காவலூர் அடைக்கல மாதா ஆலயம் அது அரியலூர் மாவட்டத்துல இருக்கு. இந்த ரெண்டு ஆலயத்தையும் கட்டியவர் யார் அப்படிதான் அந்த இடத்துல கேள்வி. வீரமாமுனிவர். தமிழ் எழுத்துக்களில் முதன் முதலில் சீர்திருத்தம் செய்தவர் யாருன்னு கேக்குறாங்க. வீரமாமுனிவர். தமிழ் அகராதியின் தந்தை என்றும் தமிழ் உரைநடையின் தந்தை என்றும் இந்த மாதிரி அழைக்கப்பட்டவர் யாருன்னு சொல்லி கேட்கிறாங்க. தமிழ் அகராதியின் தந்தை, தமிழ் உரைநடையின் தந்தை என்று அழைக்கப்படுறவர் வீரமாமுனிவர். தமிழில் முதன் முதலாக ஞானத்தை புகுத்தியவர் யாருன்னு கேட்கிறாங்க. முதன் முதலாக ஞானத்தை புகுத்தியவர் வீரமாமுனிவர். குடந்தை நகர் கலைஞர் கோவே என்று போற்றப்பட்டவர் யார்? உ வே சாமிநாத ஐயர். தமிழ் தாத்தான்னு சொல்றோம்ல, அவர்தான் குடந்தை நகர் கலைஞர் கோவே என்று போற்றப்பட்டவர். இந்த மாதிரி உவேசாவை குடந்தை நகர் கலைஞர் கோவே என்று பாராட்டியவர் யார் அப்படின்னு கேட்கும்போது பாரதியார் தான் இவரை அந்த மாதிரி பாராட்டி இருக்கிறாரு. தமது முப்பது வயதில் தமிழ்நாடு வந்தவர், முப்பத்தி ஏழு ஆண்டுகள் தமிழ் தொண்டு செய்தவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. கால்டுவெல்லா, அல்லிசா, வீரமாமுனிவரா, ஜி போப்பான்னு கேக்குறாங்க. வீரமாமுனிவர் தான் முப்பது வயதில் தமிழ்நாடு வந்தார். வேத விளக்கம் வேதியர் ஒழுக்கம் நூலின் ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. கால்டுவெல்லா, அல்லிசா, வீரமாமுனிவரா, ஜி யு போப்பா. வீரமாமுனிவர். வேத விளக்கம் வேதியர் ஒழுக்கம் வீரமாமுனிவர். ஞான கண்ணாடி ஞானோபதேசம் நூலின் ஆசிரியர் யார்? வீரமா முனிவர். வீரமா முனிவருடைய ஞான கண்ணாடி, இந்த வீரமா முனிவருடைய ஞானோபதேசம். வாமன் கதை, பரமார்த்த குரு கதை நூல்களின் ஆசிரியர் யார்?
வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் தான் வாமன் கதை. வீரமாமுனிவர் தான் பரமார்த்த குரு கதை. திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரி அம்மன் அம்மானை நூல்களின் ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. வீரமாமுனிவர். திருக்காவலூர் கலம்பகம் பாடியிருக்கிறாரு. அம்மானை வந்து கித்தேரி அம்மனுக்கு அம்மானை பாடியிருக்கிறாரு. கருணாம்பாள் பதிகம், அடைக்கல நாயகி அம்மானை, கித்தேரி அம்மன் அம்மானை. அடைக்கல நாயகிக்கும் அம்மானை, கித்தேரி அம்மனுக்கும் அம்மானை பாடியிருக்கிறாரு. யார் இந்த நூல்களின் ஆசிரியர் யாருன்னு கேட்கும்போது வீரமாமுனிவர். சென்னை கல்விச் சங்கம் நிறுவியவர் யார்? எல்லிஸ். திருக்குறளின் முதல் பதிமூன்று அதிகாரங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேக்குறாங்க. எல்லிஸ். திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? அதுலயும் குறிப்பா அறத்துப்பால் பொருட்பால் மட்டும் மொழிபெயர்த்தவர் யாருன்னு இந்த இடத்துல கேக்குறாங்க. வீரமாமுனிவர் தான் இத்தாலி நாட்டுக்காரரு, லத்தீன் மொழியில திருக்குறளை மொழிபெயர்த்தவர். தமிழ் அகராதியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? வீரமா முனிவர். குட்டி தொல்காப்பியம் என்னும் தொன்னூல் விளக்கம் நூலை இயற்றியவர் யாருன்னு கேக்குறாங்க. தொன்னூல் விளக்கம் இலக்கண நூல் அது வீரமாமுனிவர். கிறித்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் தேம்பாவணி நூலின் ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. வீரமா முனிவர். தேம்பாவணி வீரமா முனின்னு சொல்லுவோம். இந்த தேம்பாவணி தான் கிறித்துவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டில் திருக்குறளை மொழிபெயர்த்து வெளியிட்டவர் யாருன்னு கேக்குறாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டில் திருக்குறளை மொழிபெயர்த்து வெளியிட்டவர் யாருன்னு கேக்குறாங்க. வீரமாமுனிவர் தான். திருச்சி சந்தா சாஹிப்பிடம் திவானாக பணியாற்றியவர் யாருன்னு கேக்குறாங்க. வீரமா முனிவர். இயேசுநாதரின் இதய ஒளி என்றும் மலை உபதேசத்தின் எதிரொலி என்றும் திருக்குறளை புகழ்ந்தவர் யாருன்னு சொல்லி கேட்கிறாங்க. G U Pope. நீதி நூல்களிலிருந்து பாடல்களை தொகுத்து தமிழ்ச்செய்யுட் கலம்பகம் என்னும் நூலை இயற்றியவர் யாருன்னு கேக்குறாங்க. G U Pope. Thiruvika படித்த முதல் இலக்கண நூல் இந்த எலிமெண்டரி தமிழ் கிராமர்னு சொல்றோம். இந்த எலிமெண்டரி தமிழ் கிராமர் என்ற இலக்கண நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு அந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. யாருன்னு கேட்கும்போது ஜி யு போப் அவர்கள் தான் எலிமெண்டரி தமிழ் கிராமர்னு சொல்லிட்டு இலக்கண நூலை இயற்றியிருக்கிறார். மதுரை சுப்ரதீப கவிராயரிடம் தமிழ் கற்றவர் யார்? சுப்ரதீப கவிராயரிடம் தமிழ் கற்றவர் வீரமாமுனிவர். தீப கவிராயரிடம் தமிழ் கற்றவர். ராமானுஜ கவிராயரிடம் தமிழ் கற்றவர் யாருன்னு இந்த இடத்துல கேக்குறாங்க. ராமானுஜ கவிராயர்கிட்ட ஜி யு போப் தமிழ் கற்றார். குடந்தை நகர் கலைஞர் கோவே என்று போற்றப்பட்டவர் யார்? உ வே சாமிநாத ஐயர். தமிழ் தாத்தான்னு சொல்றோம்ல, அவர்தான் குடந்தை நகர் கலைஞர் கோவே என்று போற்றப்பட்டவர். இந்த மாதிரி உவேசாவை குடந்தை நகர் கலைஞர் கோவே என்று பாராட்டியவர் யார் அப்படின்னு கேட்கும்போது பாரதியார் தான் இவரை அந்த மாதிரி பாராட்டி இருக்கிறாரு. தமது முப்பது வயதில் தமிழ்நாடு வந்தவர், முப்பத்தி ஏழு ஆண்டுகள் தமிழ் தொண்டு செய்தவர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. கால்டுவெலா, எல்லிசா, வீரமாமுனிவரா, ஜி போப்பான்னு கேக்குறாங்க. வீரமாமுனிவர் தான் முப்பது வயதில் தமிழ்நாடு வந்தார். வேத விளக்கம் வேதியர் ஒழுக்கம் நூலின் ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. கால்டுவெலா, எல்லிசா, வீரமாமுனிவரா, ஜி யு போப்பா? வீரமாமுனிவர். வேத விளக்கம் வேதியர் ஒழுக்கம் வீரமாமுனிவர். ஞான கண்ணாடி ஞானோபதேசம் நூலின் ஆசிரியர் யார்? வீரமா முனிவர். வீரமா முனிவருடைய ஞான கண்ணாடி, இந்த வீரமா முனிவருடைய ஞானோபதேசம். வாமன் கதை, பரமார்த்த குரு கதை நூல்களின் ஆசிரியர் யார்? வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் தான் வாமன் கதை, வீரமாமுனிவர் தான் பரமார்த்த குரு கதை. திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரி அம்மன் அம்மானை நூல்களின் ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. வீரமாமுனிவர். திருக்காவலூர் கலம்பகம் பாடியிருக்கிறாரு. அம்மானை வந்து கித்தேரி அம்மனுக்கு அம்மானை பாடியிருக்கிறாரு. கருணாம்பாள் பதிகம், அடைக்கல நாயகி அம்மானை, கித்தேரி அம்மன் அம்மானை. அடைக்கல நாயகிக்கும் அம்மானை, கித்தேரி அம்மனுக்கும் அம்மானை பாடியிருக்கிறாரு. யார் இந்த நூல்களின் ஆசிரியர் யாருன்னு கேட்கும்போது வீரமாமுனிவர். சென்னை கல்விச் சங்கம் நிறுவியவர் யார்? எல்லிஸ். திருக்குறளின் முதல் பதிமூன்று அதிகாரங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேக்குறாங்க. எல்லிஸ். திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார்? அதுல குறிப்பா அறத்துப்பால் பொருட்பால் மட்டும் மொழிபெயர்த்தவர் யாருன்னு இந்த இடத்துல கேக்குறாங்க. வீரமாமுனிவர் தான், இத்தாலி நாட்டுக்காரரு, லத்தீன் மொழியில திருக்குறளை மொழிபெயர்த்தவர். தமிழ் அகராதியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்?
வீரமா முனிவர். குட்டி தொல்காப்பியம் என்னும் தொன்னூல் விளக்கம் நூலை இயற்றியவர் யாருன்னு கேக்குறாங்க. தொன்னூல் விளக்கம் இலக்கண நூல் அது வீரமாமுனிவர். கிறித்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் தேம்பாவணி நூலின் ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. வீரமா முனிவர். தேம்பாவணி வீரமா முனின்னு சொல்லுவோம். இந்த தேம்பாவணி தான் கிறித்துவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டில் திருக்குறளை மொழிபெயர்த்து வெளியிட்டவர் யாருன்னு கேக்குறாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டில் திருக்குறளை மொழிபெயர்த்து வெளியிட்டவர் யாருன்னு கேக்குறாங்க. வீரமாமுனிவர் தான். திருச்சி சந்தா சாஹிப்பிடம் திவானாக பணியாற்றியவர் யாருன்னு கேக்குறாங்க. வீரமா முனிவர். இயேசுநாதரின் இதய ஒளி என்றும் மலை உபதேசத்தின் எதிரொலி என்றும் திருக்குறளை புகழ்ந்தவர் யாருன்னு சொல்லி கேக்குறாங்க. ஜி யு போப். நீதி நூல்களிலிருந்து பாடல்களை தொகுத்து தமிழ்ச்செய்யுட் கலம்பகம் என்னும் நூலை இயற்றியவர் யாருன்னு கேக்குறாங்க. G U Pope. Thiruvika படித்த முதல் இலக்கண நூல் இந்த எலிமெண்டரி தமிழ் கிராமர்னு சொல்றோம். இந்த எலிமெண்டரி தமிழ் கிராமர் என்ற இலக்கண நூலை இயற்றியவர் யார் அப்படின்னு அந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. யாருன்னு கேட்கும்போது ஜி யு போப் அவர்கள் தான் எலிமெண்டரி தமிழ் கிராமர்னு சொல்லிட்டு இலக்கண நூலை இயற்றியிருக்கிறார். மதுரை சுப்ரதீப கவிராயரிடம் தமிழ் கற்றவர் யார்? சுப்ரதீப கவிராயரிடம் தமிழ் கற்றவர் வீரமாமுனிவர். தீப கவிராயரிடம் தமிழ் கற்றவர். ராமானுஜ கவிராயரிடம் தமிழ் கற்றவர் யாருன்னு இந்த இடத்துல கேட்கிறாங்க. ராமானுஜ கவிராயர்கிட்ட ஜி யு போப் தமிழ் கற்றார்.